ஷி நாளில் சொல்ல வேண்டிய முருகனின் நூற்றி எட்டு போட்டி துதிகள் ஓம் முத்தமிழ் வடிவே முதல்வா போற்றி ஓம் அகத்தியருக்கு அருளிய ஆண்டவா போற்றி ஓம் அமரரை காத்த அன்பா போற்றி ஓம் பாடிய அமலா போற்றி ஓம் அழகர்மலையில் போற்றி ஓம் ஆறுமுகம் கொண்ட ஆதவா போற்றி ஓம் ஆண்டிக்கோலமே கொண்டாய் போற்றி ஓம் ஆறுபடை வீடுடைய அரசே போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் முகந்தாய் போற்றி ஓம் இடும்பன் காவடி ஏற்றாய் போற்றி ஓம் இளங்குமர ஏந்தலே எந்தாய் போற்றி ஓம் உலகை வலம் வந்த குன்னதமி போற்றி ஓம் மடியார்ளம்பாழ்வாய் போற்றி ஓம் எட்டு குடியலகாக பிரான் போற்றி ஓம் என் நிறைவாயேகா போற்றி ஓம் எங்கும் இருப்பாய் துணையாய் போற்றி ஓம் ஏரகத்து அரசே எம்மான் போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே அருமுகா போற்றி ஓம் ஓங்கார பொருளே யுத்தமா போற்றி ஓம் ஔவைக்கு அருளிய பாலகா போற்றி ஓம் கதிர்காம அருவ கந்தா போற்றி ஓம் கந்த கோட்டத்துறை கடவுளே போட்டி ஓம் கந்தகிர போற்றி ஓம் கந்தா குமரா கனலா போற்றி ஓம் கழித்துர்தி பெருமானி கடம்பா போற்றி ஓம் கழுகுமலை வாழ் கந்தா போற்றி கனலில் உதித்த கருணையே போற்றி ஓம் கார்த்திகை பெண்கள் பாலகனே போற்றி ஓம் காவடி பிரியனி கதிர்வேலா போற்றி ஓம் கிரவுஞ்சம் தகர்த்த கீர்த்தியே போற்றி ஓம் குடந்தை குமாரா குருபரா போற்றி குமர கூர்வடி வேலா போட்டி ஓம் குறிஞ்சி தலைவா குகனி போட்டி ஓம் குழந்தை வேல குமாரா போட்டி ஓம் குன்றக்குடி குணாளா போட்டி ஓம் குன்று தோராடும் குழந்தாய்ப் போட்டி ஓம் கூட குமார ஓம் போ சேவல் கொண்டாய் ஓம் கொல்லாதருளும் கோவி போற்றி ஓம் போற்றி ஓம் கோதில்லா குணத்து கொன்றே போற்றி ஓம் கௌமாரத்தலைவா தலைவா கௌரிமைந்தா போற்றி ஓம் ஞானத்தின் வடிவே நாயகா போற்றி ஓம் பாணி போற்றி ஓம் சக்திவேல்பெற்ற ஷண்முகா போற்றி ஓம் சங்கத்தலைவாசதுரா சதுரா போற்றி ஓம் சடாட்சர மந்திரமே சரவணா போற்றி ஓம் முறைவாய் போற்றி ஓம் சங்கரன் போற்றி ஓம் சரவண துதித்த சிவமைந்தா போற்றி ஓம் சஷ்டி நோன்பேட்கும் சதுரா போற்றி ஓம் சிங்கமுகனை வென்ற சீலா போட்டி ஓம் சிந்தை நிறையும் சிங்கார வேலனி போட்டி ஓம் ും സീർത്താൾ പോറ്റി ഓം ശിവഗിരിച്ചെൽവ ശിവുമാരാ പോറ്റി ഓം സുപ്രമ്മിയായൊപ്പിലായ പോറ്റി ഓം സൂരനൈവ്രമണിയാ പോറ്റി ஓம் சென்னிமலை செல்வா சிவன் சேயே போற்றி ஓம் கொடி யோய் செவ்வள் போற்றி ஓம் சேனாதிபதியே செழிஞ்சுடரே போற்றி ஓம் சைவ கொழுந்தே சடாட்சரா போற்றி ஓம் தாரகாந்தகா தயாபரா போற்றி ஓம் திருச்செந்தூர்வாழ் தேவா போற்றி ஓம் திருப்பரம் குன்றம் முறைவாய் போற்றி ഓരുപ്പൾ പെട്ട ദൈവമീ പോറ്റി ഓം തിരുപ്പോ അരുൾദേവാ പോറ്റി ഓം തിരുമാലിന്മരുമുരുഗാ പോറ്റി ഓം തിരുത്തണികൈവാൾ ദൈവമീ പോറ്റി ഓം തിരുവരുൾ തരുവായ്ദേവ സേനാപതി പോറ്റി ஓம் களியருள் தலைவா போற்றி ஓம் திருவினும் திருவே திருவேலா போற்றி ஓம் தித்திக்கும் வாழ்வருள் திவ்யா போற்றி ஓம் திவ்ய ஸ்வரூப தேவனி போற்றி ஓம் தேன் திணை மாவேற்கும் திருவி போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவஜானை நாயகா போற்றி ஓம் தேவாதி தேவனி தண்டபாணி போற்றி ஓம் நக்கீரனை காத்த நல்லருள் போற்றி ஓம் நந்தா விளக்கே நன்மையே போற்றி ஓம் நவவீரர் நாயகா நல்லோய்போட்டி ஓம் பராசக்தி பாலக ஆறுமுகா போற்றி ஓம் பழனிமலை பாலாவேலா போற்றி ஓம் பழமுதிர்ச்சோலை பரணி போற்றி கரமுடை பாலகா போற்றி ஓம் பாலசுப்பிரமணிய பழமை போற்றி ஓம் பிரணவம் முறைத்த பெரியோய் போற்றி ஓம் பிரம்மன் வணங்கும் பாலனி போற்றி ஓம் பொன்னாயொளிரும் முன் திருவடி போற்றி ஓம் வரும் மாணிக்கமி போற்றி ஓம் மயிலம் மலையிலருள் மரகதமி போற்றி ஓம் மயூகிரியமர்ந்த கோவே போற்றி ஓம் மலைதோறும் அருளும் வள்ளலே போற்றி ஓம் மலையை பிளந்த மால்மருகா போற்றி ஓம் கவர்ந்தோய் போற்றி ஓம் முருகனும் அழகே முதல்வனி போற்றி ஓம் மூவினை களைந்திடும் முருகனே போற்றி ஓம் வடிவேலை பெற்ற வடிவளகா போற்றி ஓம் வள்ளிமணாளா வடிவேலா போற்றி ஓம் வள்ளலே போற்றி ஓம் வயலூர் வாழும் வடிவேலா போற்றி ஓம் விசாகத்துதித்த துதித்த போற்றி ஓம் விருத்தனாய் வள்ளி முன் நின்றாய் போற்றி ஓம் வீரபாகுசோதரா வெற்றிவேளா போற்றி ஓம் வேடனாய் வந்த வேலவா போற்றி ஓம் அல்லல் போக்கியருளும் மாண்டவா போற்றி ஓம் ஆனந்த வாழ்வு தரும் மாறுமுகா போற்றி ஓம் பற்றினேன் உந்தன் திருவடி போற்றி ஓம் பதம் தந்து காத்திடுவாய் பன்னிரு கையனி போட்டி போட்டி ஓம் முருகா முத்துக்குமரா உண்டால் சரண் அடைகின்றோம் சஷ்டி நாயகனே காத்தருள்வாய்